அப்படியே பிடிச்சி கட்டிடுவோம். அவன் ஒரு மிச்சமான கிறுக்கு பயப்புள்ள அப்படி தான் பேசும். வா வா முடியா, டைம் ஆகுது. ஏய் இரு இரு. ஆமாம் ஆமாம், வில்லேஜ்னாவே ஹாப்பினஸ் தானே. எங்கெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜாலியாக இருப்போங்க நாங்கள். ஏய், என்னுடைய சின்ன வயசு ஞாபகம், என்னோட சின்ன வயசு ஞாபகம் வருது. ஆமாம், அவங்களாம் வரத்துக்கு ரெடியாக தாங்கிறாங்க. அவங்க வெளியூர்ல இருக்கிறாங்க. ஏய் வா. ஏன் மறுபடியும் ஆடு அங்கே போயிடுச்சு? Okay okay okay. அது வந்து இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்களால தான் செய்ய முடியும். டேய் வா.
இப்போ தான் அங்கேருந்து போனீங்க, மறுபடியும் இங்கேயே வந்தால் என்னது? ஏய், நமக்கு இதே பழகி போச்சு, அதனால் அப்படியே. பிரியா பிரியா லைக்கிட்டா. நான் ப்ரோ கவலம் போங்க bro. Every time be happy. ஐயப்பலாம் நான்லாம் எப்பயுமே ஹாப்பியாக தான் இருப்பேன். ஏ அப்படியே முடிக்கி விட்றா, இங்கே ஏன்டா முடிக்கிட்டு வர?
நான் எதுக்குடா முடிக்க போறேன்? அதே தானே ஓடியாந்து.
கோமாளி அவன் மேலே போகிறத அப்படியே வீட்டுக்கு முடிக்கி விட்றாடி.
மச்சான் ஆட்டோ நான் அடிச்சு துன்புறுத்துற மாதிரி வீடியோ போடுறான்.
உன்னை வேணால் கொல்றோம், அது உன்னை துன்படுத்திடான் போகிறான்.